ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். ஒரு யானை எப்பயுமே குளத்துல போய் குளிச்சுட்டு சாமியை போய் தரிசனம் பண்ணுமா. அதே மாதிரி அன்றைக்கும் பண்ணியிருக்கு. ஒரு பன்னி வேகமாக சகதியில் போய் உருண்டுட்டு வேகமாக வந்து அதுவும் அந்த குளத்துக்குள்ளே வந்து முங்கியிருக்கு. உடனே யானை வந்து ஒதுங்கி போயிருக்கு. ஒதுங்கி போனோடனே பன்றிக்கு வந்து பயங்கர குதூகலமாயிடுச்சு. எவ்வளோ பெரிய உருவம், நம்மளை பார்த்து பயப்படுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பீத்தலாக வந்து பக்கத்தில் இருக்கவங்கள்ட்டலாம் சொல்லியிருக்கு. யானை எதுவுமே பேசலை. நேராக கோவிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அதோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இந்த கதை ஏன் அப்படின்னா, சில நேரங்களில் நம்மளை பார்த்து யாராவது எள்ளி நகையாடலாம், அதாவது கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம், நம்மளை pull பண்ணுறதுக்காகவே ஏதாவது அப்செட் பண்ணுறதுக்காகவே பேசலாம். அதெல்லாம் நம்ம உள்ளே வாங்கி கோவப்பட்டு அந்த எனர்ஜிக்குள்ளேயே சுற்றி அதவே திரும்ப திரும்ப அட்ராக்ட் பண்ணி நம்ம அப்செட் ஆகிறதுக்கு பதிலாக அந்த இடத்துல அவங்கக்கிட்ட போய் சண்டை போட்டு நம்ம கரெக்டாக தான் இருக்கோம்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு பதிலாக, அவங்கள விட நம்ம சரியாக இருக்கோம், வலிமையாக இருக்கோம்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு பதிலாக silent ஆக எதுவுமே பேசாமல் நம்ம போய் நம்ம வேலையை பார்த்தோம் அப்படின்றதே வந்து ஒரு பெரிய பதிலாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் அந்த கதை. ஸோ இனிமேல் இந்த மாதிரி சுச்சுவேஷன் எங்கேயாவது வந்தது அப்படின்னா எல்லாருக்கும் நம்ம போய் நம்மளை ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம யாருன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்றத மனசில் வச்சுட்டு ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துலையும் நம்ம பேசாமல் நம்ம மூவ் ஆகிட்டு போகிறது தான் நம்மளோட ஒரு மெச்சூரிட்டி, ஒரு முதிர்வு தன்மையை காமிக்குது. அதாவது மனசு அளவில் நம்ம எவ்வளோ தூரம் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துருக்கோம், அனுபவத்தை சந்திச்சிருக்கோம் அப்படின்றத காமிக்கும். அண்ட் நம்ம நிம்மதி, நம்ம சந்தோஷத்தை நம்ம கையில் வச்சுருப்போம். தேவையில்லாத இடத்துல நம்ம கவனச்சிதறல்களோ நம்ம எனர்ஜியை, சக்தியை வந்து செலவிடுறதோ பண்ணாமல் இருக்க முடியும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை இங்கே பதிவு பண்ணுங்கள். Thank you.